Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் உயிருக்கு உயிராக நினச்சவங்க உங்களை வேணான்னு வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்களா? ஃபீல் பண்ணாதீங்க, அதை நினச்சி பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. வாழ்க்கைக்குள்ளே இப்போ எல்லாம் பார்த்தோம்னா நம்மளோட வாழ்க்கையில் உறவுகள் வர்றதும் போகிறதும் சகஜமாயிருச்சு. எப்போ அதாவது உறவுகள் வரும், ஆனால் அது நீடிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது, சரிங்களா? சீக்கிரமாக உறவுகள் சீக்கிரமாகவும் வந்துடுறாங்க, சீக்கிரமாகவும் விலகி போயிடுறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம அதை உயிருக்கு உயிராக நினச்சவங்க நம்மளை வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னா அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? ஃபீல் பண்ணாமல் உங்கள் வாழ்க்கையில் எப்படிலாம் உங்களை வந்து அந்த வழியிலிருந்து மீண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும், உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பார்த்தா தான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும், ஓகேங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில் உறவுகள் வருது போகுது, எல்லார் வாழ்க்கையிலுமே வருது போகுது, சரிங்களா? அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது. இப்போ வந்து என்னென்னா, நம்ம உயிருக்கு உயிராக நினச்சவங்க, நம்ம கூடவே இருந்தவங்க திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளை விட்டுட்டு போகிறாங்க, நம்மளை வேணான்னு ஒதுக்குறாங்க அப்படின்னா கஷ்டமாக தான் இருக்கும், வலிக்க தான் செய்யும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு அது பிடிக்கலை, நம்ம கூட இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கலை, நம்மளோட வேல்யூ அவங்களுக்கு புரியலை, சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம அவங்க கூட வந்து இல்லை நீ என் கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கட்டாயப்படுத்தி இருக்க வச்சா அதில் ஒரு சந்தோஷம் இருக்காது, சரிங்களா? வாழ்க்கை ஃபுல்லாக வந்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் மட்டும்தான் வரும். அதனால வந்து போனால் போகட்டும், சரிங்களா? அவங்கள வந்து வலுக்கட்டாயமாக பிடிச்சி வைக்காதீங்க, சரிங்களா? இந்த நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் வந்து உங்களை வேணான்னு விட்டுட்டு போனவங்க உங்களை திரும்பி பார்ப்பாங்க, சரிங்களா? அப்படியான வழிக்கு கொண்டு போயிடும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ வந்து உங்களை வேணான்னு ஒதுக்கிட்டு எனக்கு வேணாம், நீ என் வாழ்க்கையிலே நீ இருக்க வேணாம், நான் என்னோடய லைஃப்பை பார்த்துட்டு போகிறேன், நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்களா? போனால் போகட்டும், சரிங்களா? அவங்கள நீங்கள் போகாதீங்க, என் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கட்டாயப்படுத்தி அவங்கள உங்கள் கூட இருக்க வைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு, சரிங்களா? அதாவது கட்டாயப்படுத்தி கிடைக்கிற எதுவுமே நிலைக்காது, சந்தோஷமும் இருக்காது, சரிங்களா? அதனால் போனால் போகட்டும். அதாவது நடப்பதிலெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு நினச்சிக்கணும், சரிங்களா? இப்போ வந்து அவங்க போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக தான் அவங்க போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து அவங்க போய் கூடவே இருந்து ஒரு சந்தோஷமே இல்லை, கூட இருக்கிறாங்கன்னு தான் பேர். ஆனால் வந்து என்ன சொல்லுதுன்னா ஒரு சந்தோஷம் கூட கொஞ்சம் கூட சந்தோஷமாக இல்லை, சரிங்களா? அப்படிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து அவங்க போகிறாங்கன்னா விடுங்க, உங்களுக்கு தான் நல்லது, சரிங்களா? உங்கள் கூடவே இருந்து கஷ்டப்படுறதுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா நீங்களாவது ஃப்ரீயாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். உங்கள் நிம்மதியை நீங்கள் தேடிக்கோங்க, உங்களோட மதிப்பை நீங்கள் உயர்த்திக்கோங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? அவங்கள நினைக்கிறத விட்டுட்டு உங்களோட நோக்கம், உங்களோட சந்தோஷம் என்ன, உங்களோட வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? உங்களுக்குன்னு ஒரு கோலை ஒரு கோல் இருக்கும். அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணலாம், எந்த மாதிரி விஷயங்களை கையாளலாம், உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள், யோசிங்க, அந்த விஷயங்களை பண்ணுங்கள், சரிங்களா? அந்த அவங்களோட உங்களுக்கு கொடுத்த வழியிலேருந்து வெளியில் வாங்க. அதை நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அந்த வழியை விட்டு வெளியில் வந்து உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக அதற்கான முயற்சிகளை எடுங்க, சரிங்களா? உங்களோட சந்தோஷத்தை தேடுங்க. எப்படிலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறத முன்னாடி கொண்டு வாங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சவங்க கூட பேசுங்க, பழகுங்க. உங்களுக்குன்னு ஒரு வேலையை, ஒரு நிரந்தரமான வேலையை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக மாறும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையுமே உணர்ச்சி வசப்படக்கூடாது, சரிங்களா? அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள நினச்சி அழுகிறதுனால ஏதாவது ஆக போதா? ஒன்றுமே இல்லைங்க. அவங்க வந்து நீங்கள் அழுதுகிட்டே இருக்க வேண்டியது. ஆனால் அவங்க அவங்களோட வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமாக போய்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அதனால் அவங்க அழுகிறத விட்டுருங்க, கத்துறதை விடுங்க, சரிங்களா? அழுது கத்தி புலம்புறதுனால ஒரு பிரயோஜனமே இல்லை. அழுகிறது கத்துறது எல்லாத்தையுமே விட்டுட்டு உங்களுக்கான வாழ்க்கையை தேடுங்க. உங்களோட புது வாழ்க்கையை ஆரம்பிங்க, சரிங்களா? புது வாழ்க்கை மீன்ஸ் உங்களோட லைஃப்பில் வந்து புதுசாக ஏதாவது பண்ணுங்க. உங்களோட மதிப்பு மரியாதை உயரும். உங்களை திரும்பி பார்ப்பாங்க மற்றவங்க. அப்படிங்கிறத என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? எப்பயுமே கோவப்பட்டு கத்தாதீங்க. அவங்க போகிறவங்க போகட்டும், சரிங்களா? கோவப்படுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. பொறுமையாக இருந்து அந்த அதாவது அந்த உங்களோட மௌனத்தில் தான் அவங்களுக்கான பதிலடியை கொடுக்கணும், சரிங்களா? அதனால வந்து கோவப்படாமல் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து என்னென்னா, எந்த ஒரு விஷயத்துக்காகவுமே எதுக்காகவுமே கோவப்படுறத அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கோவம் தான் ஒரு நல்லவனை கூட பைத்தியக்காரனாக மாற்றுறது, சரிங்களா? கோவத்தில் எடுக்கிற முடிவு எதுவுமே சரியாக இருக்காது. அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே பொறுமையாக இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அமைதியாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வர பாருங்கள், அதுதான் நல்லது. நடந்ததை நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க, சரிங்களா? நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நடக்க போகுது என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும். பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்க, பிடிச்சவங்களோட பேசுங்க, சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வாங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, சரிங்களா? தேவையில்லாமல் நான் போனதவே நான் நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கறனால உங்கள் லைஃப் வந்து திரும்ப கிடைக்க போகிறதில்ல. உங்கள் லைஃப்பை நீங்கள் வந்து புதுசாக மாற்றிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பாருங்கள். உன்னுடைய மதிப்பை காட்டணும், சரிங்களா? அதாவது என்னென்னா, உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்ட்டு தான் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் வந்து உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும்ல, அந்த திறமையை வெளிக்கொண்டு வாங்க. அந்த திறமை என்னன்னு வெளியில் கொண்டு வந்து அந்த திறமையை வச்சு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி காமிங்க, சரிங்களா? அதுதான் அவங்களுக்கு ஒரு பதிலடியாக இருக்கும். உங்களோட திறமையை வெளிக்கொண்டு வந்து அவங்க முன்னாடி காட்டுங்க. இதுதான் என் திறமை, இதுதான் நான் அப்படின்னு உங்கள் மதிப்பை உயர்த்தி காட்டுங்க. உங்கள் மரியாதையை வெளிப்படுத்துங்க, சரிங்களா? உங்களோட மதிப்பு மரியாதையும் உயர்ந்து நிற்கணும். அதுதான் அவங்களுக்கு ஒரு பதிலடியாக இருக்கணும், சரிங்களா?
அதாவது மௌனமாக சிறந்தது, சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நம்ம கோவப்படுறது, பேசுகிறது, வளவளன்னு பேசுகிறதுலாம் பேச்சுக்கு ஆகாது, சரிங்களா? மௌனமாக இருந்து எதை வேணாலும் சாதிக்கலாம். அவசரப்பட்டு பேசுகிற வார்த்தைகளும் சரி, கோபத்தினால எடுக்கிற முடிவுகளும் சரி, சரியாக இருக்காது. அதனால் எந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுனாலும் பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. உங்கள் லைஃப் போயிடுச்சு அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. பொறுமையாக அமைதியாக இருங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அவங்க உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கால் பண்ணுறது, எஸ்எம்எஸ் பண்ணுறது, அடிக்கடி போய் பார்க்க போகிறது, அவங்க இருக்கிற இடத்த தேடுறது அதெல்லாம் வேணாம். அப்படி இருக்காதீங்க. ஏன்னா அப்படி எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, அப்படி பண்ணுறதுனால அவங்கள்ட்ட உங்களோட மதிப்பு குறையதான் செய்யும். உங்களோட வேலை வந்து அவங்களுக்கு புரியவே புரியாது, சரிங்களா? நீங்கள் அவங்கள தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட மதிப்பு வந்து அவங்களுக்கு புரியாது. அதனால் வந்து என்னென்னா, நீங்கள் அவங்கள தேடாதீங்க, கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க, விட்டுருங்க. அவங்க உங்களை விட்டுட்டு போன மாதிரி நீங்களும் அவங்கள கண்டுக்காதீங்க. என்ன பண்ணணுமோ பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையை மட்டும் பாருங்கள், அவங்கள தேடி போகாதீங்க. அடுத்து வந்து என்னென்னா, அவங்க நினச்சாதான், அதாவது என்ன அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து அவங்க உங்களை நீ எனக்கு அதாவது என் வாழ்க்கைக்கு நீ சரியில்லை, நீ கரெக்டான ஆள் இல்லைன்னு உங்களை ஒதுக்குனாங்கல்ல, அது தப்புன்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும், சரிங்களா? இப்படிப்பட்டவளை நம்ம ஒதுக்கிட்டோம், நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரியணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவங்கள விட ஒரு படி முன்னாடி உயர்ந்து காட்டணும். உங்கள் வசதியிலும் சரி, மதிப்பிலும் சரி, மரியாதையிலும் சரி, நீங்கள் அவங்கள விட ஒரு படி வந்து உயர்ந்து காட்டணும். அதுக்கு என்ன பண்ணணும், திறமையை வெளிக்கொண்டு வந்து ஜெயிச்சு காட்டணும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், அதை வச்சு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வாங்க. அவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டுங்க. அதுதான் அவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலடியாக இருக்கும், ஓகேங்களா? உங்களை நீங்கள் எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கணும், சரிங்களா? எப்பயுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காது. அவங்க முன்னாடி வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ வந்து அவங்க முன்னாடி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு ஒரு நான் இல்லைன்னா உன்னோட வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை இளக்காரமாக நினைக்க தோணும், சரிங்களா? அவங்க முன்னாடி எவ்வளோ தான் கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்கக்கிட்ட காட்டக்கூடாது. அவங்க முன்னாடி வந்து எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். நான் கெத்து, நான் தான், நான் என்னால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லி, உன்னை விட நான் உன்னை விட நான் என் மதிப்புலையும் மரியாதையிலும் உயர்ந்து நிற்கிறேன், என்னோடய வாழ்க்கையில் நான் பெரிய ஆள் அப்படிங்கிறத காட்டணும், சரிங்களா? அவங்க முன்னாடி வந்து தலை குனிஞ்சு எப்பயுமே நிற்கக்கூடாது. உங்களோட கஷ்டத்தை அவங்க முன்னாடி காட்டிக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? உனக்குன்னு ஒரு மதிப்பை உருவாக்கணும், சரிங்களா? மதிப்பு இருந்தால் தான் மரியாதை இருக்கும். அதனால் நம்மளுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு வேலை இருக்கணும். வேலை ஒரு என்ன சொல்கிறதுன்னு, நம்மளுக்குன்னு ஒரு வேலை இருந்துச்சுன்னா தான் அதுக்கான வருமானம் வரும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்மளுக்குன்னு மதிப்பை கொண்டு வர்றது ஒரு நல்ல வேலையை, திறமையை வெளிக்கொண்டு வந்து இந்த திறமையை வச்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறி காட்டணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளோட உடல் ஆரோக்கியம் அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடல் ஆரோக்கியத்துலேயும் நம்ம கவனத்தை செலுத்தணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.
அதாவது நம்மளை நிராகரிச்சுட்டு போனாங்கல்ல, அவங்கக்கிட்ட எப்படி இருக்கணும்னா, அதாவது வாழ்க்கையில் ஒரு படி நான் மேலே இருக்கேங்கிறத ப்ரூவ் பண்ணணும், சரிங்களா? அதாவது நம்ம தோற்றே போனாலும் அதை விட்டுறக்கூடாது. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஜெயிக்கிற வரைக்கும் நம்மளோட முயற்சியை தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம முன்னேற முடியும், சரிங்களா? இப்போ அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடாது. நம்மளோட வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வந்து நம்மளோட கனவுகள் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் கவனத்தை செலுத்தணும். நம்மளோட கனவுகள் இருக்குது. அந்த கனவுகளில் வந்து கவனத்தை செலுத்தணும். நம்மளோட கனவுகள் வந்து வெற்றி அடையணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும், அதற்கான முயற்சிகளை எடுத்து நம்மளோட கனவுகளை வந்து நனவாக்கணும். அதுக்கு உழைக்கணும், சரிங்களா? விடாமுயற்சி இருக்கணும். அதுகளை மட்டும் நம்ம கவனம் செலுத்தினா போதும். கஷ்டத்தை வந்து எப்பயுமே வெளியில் காட்டிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பலவீனமாக முடிஞ்சிடும். அதனால் எப்பயுமே உங்களோட என்ன சொல்கிறதுனா, கஷ்டத்தை காட்டாமல் எப்பயுமே அவங்க முன்னாடி சந்தோஷமாக நிமிர்ந்து நில்லுங்க, துணிச்சலாக இருங்க. அதுதான் நீங்கள் வந்து அவங்க முன்னாடி உங்களை வந்து உயர்த்திக்கிறதுக்கான ஒரு வழி, சரிங்களா? உங்களை ஒதுக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்காதீங்க. இதுதான் ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை தொடங்க பாருங்கள், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் கிளிக் பண்ணுங்கள். டெய்லியும் வீடியோஸ் போகிற ஷார்ட்ஸ் போய் லைவ் போட்டுருக்கு, எல்லாத்தையுமே பாருங்கள். யூடியூப்பில் போய்ட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் வரும், ஓகேங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.